எனது குரலில் பா. பாவலர் Villoor Bharathi. செந்தமிழை ஏந்தியதன் செந்நீர் மண்ணில் சிந்தி விழும் சிறுதுளியும் தமிழைப் பேசும். நந்தமிழோ நாவினிக்க நாளும் பாவில் நற்றமிழில் நறுமணத்தை ஏந்தி வீசும். செந்தமிழை ஏந்தி வரும் செந்நீர் மண்ணில் சிந்தி விழும் சிறுதுளியும் தமிழைப் பேசும். நந்தமிழோ நாவினிக்க நாளும் பாவில் நற்றமிழில் நறுமணத்தை ஏந்தி வீசும். முந்துமொழி முத்தமிழில் நேசம் வைத்தே முதிர்கனியின் சாறெடுத்து நான் சுவைத்தேன். பந்தமதில் கொண்டிருப்பேன் உயிர் பிரிந்தே பாடையேறும் நிலைவரினும் வாழ்ந்திருப்பேன். பந்தமதில் கொண்டிருப்பேன் உயிர் பிரிந்தே பாடையேறும் நிலைவரினும் வாழ்ந்திருப்பேன். அன்னை மொழி விண்ணுயர்ந்தே நிற்பதற்காய் ஆனபணி அத்தனையும் செய்துவப்பேன். என் வழியோ தனி வழிதான் சத்தியத்தில் ஏற்பவரை என்னுயிராய் நான் மதிப்பேன். பன்மொழிகள் பயின்றாலும் தமிழரோடு பைந்தமிழில் பேசுவதில் பற்று வைப்பேன். கன்னலெனும் மொழி தமிழில் பாவடித்தே கயிறறியும் காலனையும் கவர்ந்திழுப்பேன். கன்னலெனும் மொழி தமிழில் பாவடித்தே கயிறறியும் காலனையும் கவர்ந்திழுப்பேன். சந்தமழை சிந்தி விழும் என்றன் பாவில் சங்கத்துத் தமிழெடுத்து கோத்து வைப்பேன். முந்தையோர்கள் எமக்களித்த மூலமெல்லாம் முற்றுமொழியாக் காப்பதிலே கவனம் கொள்வேன். வந்தவர்கள் நிலைத்திங்கு வாழ்வதில்லை, வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் சாவதில்லை. பந்தமுற்றே பாரதியின் பெயரிணைத்தேன், பாரதியென் சாரதிதான் பற்று வைத்தேன். பாரதியென் சாரதிதான் பற்று வைத்தேன்.